எந்த திட்டத்தையும் நிறைவேற்றப்படாத ஒரு கையிலாகாத அரசு, திறமையற்ற அரசு, ஒரு பொம்மை முதலமைச்சர் இங்கே வந்து பேசிவிட்டு சென்றிருக்கின்றார். தலைமைச் செயலகத்துல ஒரு ட்ரேல அந்த அழுகி போன பயிரெல்லாம் வைத்து முதலமைச்சர் காட்டுறாங்க. இவரா முதலமைச்சர்? இவரா நாட்டு மக்களை பார்க்கிறாரு? இவரா விவசாயினுடைய உதவி செய்யக்கூடிய முதலமைச்சர்? இந்தியன் திருநாட்டிலேயே இப்படிப்பட்ட முதலமைச்சர் எங்கேயுமே பார்க்கல.
நான் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சொல்றேன், யாரை பார்த்துடா நீ பொம்மை முதலமைச்சர்னு சொல்ற? நீ என்ன பெரிய மயிரா? எடப்பாடி பழனிசாமி கேட்குற, யாரை பார்த்து பொம்மை முதலமைச்சர்ன்ற? டூ, நீ எல்லாம் ஒரு ஜென்மமா? வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது ஒன்று இருக்குதா? வயிற்றுக்கு சோறு தானே சாப்பிட்ற எடப்பாடி பழனிசாமி நீ. அவரு ஒரு தேச தலைவர், தேனி போல் சுறுசுறுப்பாக பணியாற்றக்கூடிய இந்தியாவின் சிறந்த முதல்வர், இந்தியாவின் முதன்மை முதல்வர், அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின். அவரை பார்த்து இந்த ஆள் சொல்றான் டெட் பாடி, டெட் பாடி எடப்பாடி சொல்றான். என்னன்னு கேட்டா பொம்மை முதலமைச்சரா? யோ, நீ போய் கூவாத்தூர்ல டேபிள் கீழே முட்டிக்கால் போட்டுன்னு போய் முட்டி தேஞ்சு போற மாதிரி சசிகலா காலில் உளுந்து, அவ சசிகலா யாரு? அவளே ஒரு திருடி. நீ என்ன பேசணும்? நீ வந்து செங்கோட்டையனை பேசணும். செங்கோட்டையனுக்கு கவுண்டர் கொடுக்கறதா நீ கூட்டத்தை சேர்த்திருக்கிற. அங்க வந்து இந்த ஆள் என்ன பண்றான்? மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், அன்பு தலைவர், தேச தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், 2026 மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதி ஸ்டாலின் குறித்து இந்த ஆள் பேசுறான். யாரு? எடப்பாடி பழனிசாமி. என்ன பேசுறான் இந்த ஆள்? நான் பல முறை சொல்லிக்கிறேன், எடப்பாடி பழனிசாமி பஸ் பிரச்சாரம். என்ன பஸ்? சுந்தரா டிராவல்ஸ். சுந்தரா டிராவல்ஸ் என்ன ஞாபகம் இருக்குதா? அந்த பச்சை பஸ். எடப்பாடி பழனிசாமி வர பஸ் வந்து சுந்தரா டிராவல்ஸ். சுந்தரா டிராவல்ஸ்னா சுந்தரா டிராவல்ஸ் ஒரு படம் வந்துச்சு, வைகை புயல், வடிவேலுடைய படம். அந்த பஸ்ஸு டொக்காட்டா பஸ், அதில் ஓட்ட பஸ். அந்த மாதிரி ஒரு டொக்காட்டா ஓட்ட பஸ்ஸு சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊராக போகிறா. அப்படி அந்த ஆள் அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை தொகுதி மக்களையும் 1000 500 ஆஃப் சரக்கு பிரியாணி கொடுத்து, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை மக்களையும் ஆஃப் சரக்கு பிரியாணி கொடுத்து, பெண்களுக்கு புடவை ஜாக்கெட் 1000 ரூபாய் பணம் கொடுத்து கூட்டம் வந்து ஒரு 2 கோடி ரூபாய் செலவு பண்ணுறான் அந்த எடப்பாடி பழனிசாமி. கோபிச்செட்டிப்பாளையத்தை அவ்வளோ பெரிய கூட்டத்தை காரணம் செங்கோட்டையனுக்கு சவால் விடுறதுக்கு. நண்பர்களே வணக்கம். gudiyatham kumaran. உங்களுக்கெல்லாம் தெரியும், அதிமுகவிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு எங்கே செல்வது என்று தெரியாமல் அலைந்து கொண்டிருந்த செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்த பிறகு டெல்லியில் அமித்ஷாவின் டைரக்ஷன் படி தற்குறி விஜய் டிவிகே தமிழக வெத்துவிட்டு கழகன் கட்சி ஆரம்பிச்சிருக்கான். அந்த கட்சி வேறு யார் கட்சியும் கிடையாது, அது பிஜேபியுடைய பிரான்ச் தான். நீ போய் விஜய் கிட்ட போய் சேர்ந்துன்னு சொல்லி செங்கோட்டையன் போய் தற்கூரி விஜய் கட்சியில் சேர்ந்து, அதன் பிறகு செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்தால் கோபிச்செட்டிப்பாளையத்தில் விஜயனுடைய தமிழக வெத்து வெட்டு கழக டிவிகே கட்சிக்காரர் ஒரு பெரிய கூட்டத்தெல்லாம் கூட்டி அங்கே பேசும்போது செங்கோட்டையன் அதிமுகவை அழிச்சிடுவேன், ஒரு தூய்மையான ஆட்சியை விஜய் புடுங்கி நடப்போறாரு, எடப்பாடி பழனிசாமி முற்றிடுறேன்னு அந்த ஆள் எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் சவால் விட்டு போயிட்டாரா? 2 நாளைக்கு முன்னால் எடப்பாடி பழனிசாமி அதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் அந்த வாகன பிரச்சாரம் ஒன்று போகிறான்ல, அந்த ஆள் எடப்பாடி பழனிசாமி பஸ்ஸு பிரச்சாரம். என்ன பஸ்ஸு? சுந்தரா டிராவல்ஸ். சுந்தரா டிராவல்ஸ் என்ன ஞாபகம் இருக்குதா? அந்த பச்சை பஸ்ஸு. எடப்பாடி பழனிசாமி வர பஸ் வந்து சுந்தரா டிராவல்ஸ். சுந்தரா டிராவல்ஸ்னா சுந்தரா டிராவல்ஸ் ஒரு படம் வந்துச்சு, வைகை புயல் வடிவேலுடைய படம். அந்த பஸ்ஸு டொக்காட்டா பஸ், அதில் ஓட்ட பஸ். அந்த மாதிரி ஒரு டொக்காட்டா ஓட்ட பஸ்ஸு சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊராக போகிறா. அப்படி அந்த ஆள் அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை தொகுதி மக்களையும் 1000 500 ஆஃப் சரக்கு பிரியாணி கொடுத்து, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை மக்களையும் ஆஃப் சரக்கு பிரியாணி கொடுத்து, பெண்களுக்கு புடவை ஜாக்கெட் 1000 ரூபாய் பணம் கொடுத்து கூட்டம் வந்து ஒரு 2 கோடி ரூபாய் செலவு பண்ணுறான் அந்த எடப்பாடி பழனிசாமி. கோபிச்செட்டிப்பாளையத்தை அவ்வளோ பெரிய கூட்டத்தை காரணம் செங்கோட்டையனுக்கு சவால் விடுறதுக்கு. கோபிச்செட்டிப்பாளையத்தில் நான் தான் ஹீரோ, நீ கிடையாதுன்னு. அங்கே வந்து இந்த ஆள் கோபிச்செட்டிப்பாளையத்தை எடப்பாடி பழனிசாமி பேசும்போது நீ என்ன பேசணும், நீ என்ன பேசணும் எடப்பாடி, நீ என்ன பேசணும்? நீ வந்து செங்கோட்டையனை பேசணும். செங்கோட்டையனுக்கு கவுண்டர் கொடுக்குறதா நீ கூட்டத்தை சேர்த்துருக்கிற. அங்கே வந்து இந்த ஆள் என்ன பண்றான்? மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், அன்பு தலைவர், தேச தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், 2026 மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதி ஸ்டாலின் குறித்து இந்த ஆள் பேசுறான். யாரு? எடப்பாடி பழனிசாமி. என்ன பேசுறான் இந்த ஆள்? நான் பல முறை சொல்லிக்கிறேன், எடப்பாடி பழனிசாமி நான் பேசுறதால எடப்பாடி பழனிசாமிக்கு போகுது. அவங்க ADM ஐடிவிங் குடியாத்தகுமார் உங்களை பற்றி இன்னைக்கு இதை பேசியிருக்காங்கன்னு காட்டுறான். நான் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சொல்றேன்? யாரை பார்த்துடலாம் நீ பொம்மை முதலமைச்சர்னு சொல்ற? நீ என்ன பெரிய மயிரா? எடப்பாடி பழனிசாமி கேட்குற, யாரை பார்த்து பொம்மை முதலமைச்சர்ன்ற? நீ எல்லாம் ஒரு ஜென்மமா? வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது ஒன்று இருக்குதா? வயிற்றுக்கு சோறு தானே சாப்பிட்ற எடப்பாடி பழனிசாமி நீ. அவரு ஒரு தேச தலைவர், தேனி போல் சுறுசுறுப்பாக பணியாற்றக்கூடிய இந்தியாவின் சிறந்த முதல்வர், இந்தியாவின் முதன்மை முதல்வர், அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின். அவரை பார்த்து இந்த ஆள் சொல்றான் dead body, dead body Edappadi சொல்றான். என்னன்னு கேட்டா பொம்மை முதலமைச்சரா? யோ, நீ போய் கூவாத்தூர்ல டேபிள் கீழே முட்டிக்கால் போட்டுன்னு போய் முட்டி தேஞ்சு போற மாதிரி சசிகலா காலில் உளுந்து, அவ சசிகலா யாரு? அவளே ஒரு திருடி, அவளே ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி ஒரு கொலகாரி, ஜெயலலிதா கொலை பண்ண கொலகாரி, நம்பர் 1 அக்யூஸ்டு, ஒரு சூனியக்காரி, பேவர்சி அவ சசிகலா. அவ காலில் போய் விழுந்து சசிகலா கால் போட்ட பிச்சை தானே அவனுக்கு முதலமைச்சர் பதவி. சசிகலா கால் போட்ட பிச்சை, சசிகலா கால் செருப்புல உன்னை லெஃப்ட் லெக்ல ஒரு கிக்கை விட்டு அந்த சசிகலானுடைய செருப்பு கால் லெஃப்ட் லெக்கு உனக்கு முதலமைச்சர் பதவி பிச்சை போட்டுச்சு. சசிகலா காலில் உளுந்து, சசிகலா காலில் உளுந்து சசிகலா கால் உனக்கு முதலமைச்சர் பிச்சை போட்டுச்சு. அப்படி மானங்கெட்டு நீ வாழ்ந்தவன் ஒரு 4 வருஷம் முதலமைச்சரா பல லட்சம் கோடி ஊழல் பண்ண ஊழல் பெருச்சாலி கொள்ளைக்காரன் நீ எடப்பாடி பழனிசாமி. அதனால தான் பிஜேபி பார்த்தா நீ உச்சா போற எடப்பாடி பழனிசாமி. நீ எங்கள் தலைவர் தளபதியை பார்த்து என்ன சொல்ற?
பொம்மை முதலமைச்சரா? தளபதியின் பேரை உச்சரிப்பதற்கு உனக்கு தகுதி இருக்கிறதா? உனக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தா செங்கோட்டையனுக்கு போய் போய் சொல்லியா? செங்கோட்டையன் கதையை முடிக்கிறான்றான் தாலே. யோ எடப்பாடி பழனிசாமி உங்க கூட கூட்டணி சேர்ந்திருக்கான் பாரு பிஜேபி. அவன் உன்னை முடிக்கிறதுக்கு தான் பிஜேபி அதிமுக கூட்டணி சேர்ந்திருக்கான். பிஜேபி அதிமுக கூட்டணி சேர்ந்திருக்கிறது அதிமுக முடிக்கிறதுக்கு. ஆக்சுவலி செங்கோட்டையனுக்கு பிஜேபியில் போய் சேரணும், பிஜேபி ஆதரவு எனக்கு கொடுங்க, நாங்கெல்லாம் ஒன்னா சேர்றோம், ஒருங்கிணைக்கிறோம் அந்த ஆள் போனான். யாரு? செங்கோட்டையன். செங்கோட்டையனே ஒரு ஃபியூஸ் போன பல்பு தான் அமித்ஷா கிட்ட. அந்த ஆள் அமித்ஷா என்ன பண்ணா, இல்லை இல்லை என்னுடைய பிரான்ச் தான், எங்கள் பிஜேபி ஆர்எஸ் பிரான்ச் தான், நாங்கள் தான் 2000 கோடி ரூபாய் பணம் கொடுத்து விஜய் கட்சி ஆரம்பிக்க சொல்லிக்கிறோம், கொள்கை ரீதியாக எங்களுக்கு பிஜேபி எதிரி, நாங்கள் தான் அப்படி பேச சொல்லி அவன் பேசுகிறான், நீ போய் அவங்ககிட்ட சேர்ந்துறான்ட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி ஒரு செல்வாக்கு இல்லாத அரசியல்வாதி, அதிமுகவில் செல்வாக்கு இல்லாத அதிமுக பொதுச்செயலாளர் என்பதை எடப்பாடி பழனிசாமி செருப்பால் அடிப்பதற்குத்தான் பிஜேபி செங்கோட்டையனை விஜய் கிட்ட அமைச்சிருந்து. எனவே ஊ யோகி எப்படி வந்து தலைவர் தளபதியை பார்த்து பொம்மை முதலமைச்சர்னு சொல்றியே, படூஸ் தளபதி பொம்மை முதலமைச்சரா? தலைவர் தளபதி கால் செருப்பு தூசிக்கு நீ சமமாவியா? இவர் விவசாயியா, இவரு விவசாயியா, எங்களுக்கு விவசாயம்னா என்னன்னு தெரியாதா? யோ நான்சென்ஸ். இந்திய துணைக்கண்டத்தில் முதல் முதல் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் அறிவித்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, முத்தமிழர் டாக்டர் கலைஞர். இந்திய துணைக்கண்டத்தில் முதல் முதல் விவசாயிகளுக்கு 7000 கோடி கடன் தள்ளுபடி செய்தது திராவிட முன்னேற்ற கழகம், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்றைக்கு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளுக்கு பல்வேறு சலுகைகளை செய்து கொண்டிருக்கிறார். சட்ட ஒழுங்கு சரியில்லை, பாலியல் பலாத்காரம் என்று பேசுகிற கோபிச்செட்டி பாளையத்தில் சுந்தரா பஸ், அந்த சுந்தரா டவர்ஸ் பச்சை எடப்பாடியிலே எடப்பாடி பழனிசாமி நீயே ஜெயிக்க முடியாது. எங்கள் வாலிப கலைஞர் துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை பார்த்து என்ன சொல்ற எடப்பாடி பழனிசாமி? அவர் வெள்ள நிவாரண பணிகளை பார்வையிடுறதுக்கு போறார். உடனே எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் என்ன சொல்றேன்னா, போட்டோ ஷூட்டான், சும்மா போட்டோ ஷூட்டு கொடுக்குறாரு அவரு. உன்ன மாதிரியா, உன்ன மாதிரி மானம் கட்டவனா? நீ எதிர்கட்சி தலைவராக இருந்தியே, இருக்கிறியே, எப்பயாவது சென்னையில வந்து மழை பெய்யும் போது வந்து பார்த்துருக்கிறியா? பார்த்துருக்கிறியா? நீ முதலமைச்சராக இருக்கும்போது சென்னை வெள்ளத்தில் மிதக்கிச்சு, அடையாருடைய பாலம் உடஞ்சி சென்னையே வெள்ளம், வெள்ளத்தில் பிணங்கள் மிதக்கியது. 1 லிட்டர் பால் 500 ரூபாய் உன்னுடைய ஆட்சி காலகட்டத்தில். ஆனால் இன்றைக்கு தலைவர் தளபதி, தேச தலைவர் தலைவர் தளபதி ஆட்சி காலகட்டத்தில் சென்னையில மழை வந்தா அரை மணி நேரத்தில் தண்ணி வடிஞ்சு போகுது, தண்ணி வடிஞ்சு போகுது. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் உணர்வுபூர்வமாக பணியாற்றுகிறார். அவரை பார்த்து போட்டோ ஷூட்ன்ற நீ யாரை போய் பார்த்துருக்கிற? பல்ல இழிச்சுக்கின்னு எடப்பாடி பழனிசாமி, நீ பல்ல இழிச்சுக்கின்னு பாம்பாட்டி மாதிரி கை ஆட்டிக்கின்னு அடுத்து அதிமுக ஆட்சி திரு ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் முதலமைச்சரா நீ கேட்கிற. நீ முதலமைச்சராயா? நீ முதலமைச்சரா இருந்தியா? ஏயா எவ்வளோ காலில் வந்து எவ்வளோ உனக்கு போட்ட பிச்சை முதலமைச்சர் பதவி. அவர் 52 ஆண்டு காலம் உழைத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர். 10 வருடங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது தலைவர் தளபதி ஸ்டாலின் முதலமைச்சராக பணியாற்றினார். இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் போல் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவரை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது?
பெண்களுக்கு இந்த ஆட்சியிலே பாதுகாப்பு இல்லை என்று சொல்கிறாயே எடப்பாடி பழனிசாமி, உன்னுடைய ஆட்சியிலே தான் பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டார். அதற்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், பொள்ளாச்சி ஜெயராமன் மகன் 100 பெண்களை கற்பழித்தான், அதற்கு வழக்கு பிடித்தது நீ எடப்பாடி பழனிசாமி. சட்ட ஒழுங்கு உன் ஆட்சியிலே சங்கி சிரித்தது, ஸ்டெர்லைட்ல சுட்டு கொன்னான் சென்ட்ரல் போலீஸ். அப்ப எடப்பாடி பழனிசாமி நீ என்ன சொன்ன? டிவி பார்த்து தெரிஞ்சுக்கினேன்னு. எனவே எந்த வகையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசை குறை சொல்வதற்கு உனக்கு எந்த யோகிதையும் கிடையாது, உனக்கு எந்த யோகிதையும் கிடையாது. உன்னை வெற்றி செய்ய போறது யாருன்னு கேட்டா பிஜேபி. இப்ப திமுகவுக்கு நீ இல்லடா எதிரி. இப்போ திமுகவுக்கு யாரும் எதிரி இல்ல, திமுக ஆட்சி அமைச்சிடுச்சு, தளபதி முதலமைச்சர் ஆயிட்டாரு, வாலிப கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, திமுக அமைச்சர்கள் அமைஞ்சிடுச்சு. இப்ப இந்த 2026 தேர்தல் என்னன்னு கேட்டா யார் எதிர்கட்சி, யார் ரெண்டாவது இடம், இப்பதான் போட்டி. யார் யாருக்கு போட்டின்னா, உனக்கு யாரா எதிரின்னு கேட்டா தமிழக வெத்து வெட்டு கழகம், அந்த வெத்து வெட்டு நடிகர் விஜய் அவன் தான் எதிரி. உன் கட்சியில் இருக்கிற அத்தனை பேரையும் அமித்ஷா கொண்டு போய் விஜய் கட்சியில அந்த ஆள் சேர்க்க போறான். உன் கட்சியை திண்டாட போகுது, உன் கட்சி திண்டாட போகுது. டவுசர் லூஸ் ஆகி இந்த 2026 தேர்தலில் திமுகவை பார்த்து பயந்து எடப்பாடி பழனிசாமி நீ உச்சா போற. எந்த வகையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசை குறை சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி உனக்கு எந்த யோகிதையும் கிடையாது. இன்னொரு முறை பொம்மை முதலமைச்சர்னு சொன்ன மக்கள் உன்னை செருப்பால் அடிப்பாங்க, நான் இல்லை, மக்கள் உன்னை செருப்பால் அடிப்பாங்க. உன் மூஞ்சியும் உன் முகர கட்டியும் ஹம்டி டம்டி சேட்டானே வாழன்ற மாதிரி இப்போ மைதாமோ பிசைஞ்ச மாதிரி ஒரு மூஞ்சி, அதில் 32 பல்லு, ஈன்னு சிரிக்கிற, எவனோ ஒருத்தன் எழுதி கொடுக்குறான், அப்படியே ஸ்கொயர் கொயரா கொயர் கொயரா பேப்பர் வச்சுன்னு படிக்கிற, என்னை திட்டுறதுக்கு கூட உனக்கு சுய புத்தி இல்லை, எவனா எழுதி தான் கொடுக்கணும் எங்கள் தலைவர் தளபதி குறித்து பேசுவதற்கு. எனவே பொம்மை விட கேவலமான அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்திருக்கிற ஒரு அடிமையினுடைய ஒரு கொத்தடிமை எடப்பாடியை போ சசிகலா காலில் போய் உழு, சசிகலா காலில் போய் உழு, அந்த பொம்பளை ஒன்று தேடி நிற்கிறான். எனவே முதலமைச்சர் தலைவர் தளபதி குறித்து பேசுவதற்கு ஒன்று எந்த தகுதி இல்லை. போய் செங்கோட்டையங்கிட்ட உன் வீரத்தை காட்டியா, செங்கோட்டையன்கிட்ட போய் வீரத்தை காட்டு. நீ கொங்கு மண்டலத்தின் தளபதின்னு சொல்றல, இந்த முறை கொங்கு மண்டலத்தில் நீ ஒரு தொகுதியாவது ஜெயிச்சு காட்டு, ஒரு தொகுதியா ஜெயிச்சு காட்டு. எடப்பாடி நீ ஒரு அடிமை, இன்னொரு பேசுவதற்கு உனக்கு தகுதி இல்லை. 2026இல் தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கிற அந்த மாபெரும் தலைவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி வரும், நீ நக்கின்னு போயிடுவேன். வணக்கம் குடியாத்தம் குமரன், நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன்.